வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அதிகாலை ஏழு மணி வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வானிலை மட்டும் இல்லாமல் மற்ற வீடியோக்களும் அடுத்த மாதத்துலேருந்து பதிவிட போகிறோம். வானிலை காலங்களிலும் வானிலை வானிலை இருக்கும், மற்ற வீடியோக்களும் பதிவிட போகிறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தற்போது வானிலை என்ன நிகழ்ந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வாங்க அரபிக்கடலில் நீடித்து வந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேற்கு நோக்கி நகர்ந்தது. தற்போது அது என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காற்றை வந்து தென் தமிழகத்தின் ஊடாக ஈர்க்கிறது. இந்த படத்தை பார்த்தாலே தெரியும். இந்த சுழற்சியானது சுழன்று காற்றை தென் தமிழகத்தின் ஊடாக குமரிக்கடல் வழியாக ஈர்ப்பதனால் தென் தமிழக மாவட்டங்களில் ஆங்காங்கே சாரல் தூறல் மிதமான மழை நேற்று இரவு முதல் பெய்து கொண்டிருக்கிறது. இது மேற்கு நோக்கி நகர்ந்திருந்தால் இந்த மழை இருந்திருக்காது. தற்போது தெற்கு, அதாவது மேற்கு நோக்கி நகர்ந்து தெற்காக எடுத்துள்ளது ட்ராக்கு. இதன் காரணமாகத்தான் கிழக்கு காற்று தென் தமிழ் தென் தமிழக மாவட்டங்கள் ஊடாக இருப்பதால் தென் தமிழக மாவட்டங்களில் சாரல் தூறல் மிதமான மழை தொடர்கிறது. இது வரும் மணி நேரங்கள் மேலும் மேற்கு நோக்கி நகரும் பொழுது இந்த மழையானது படிப்படியாக குறைந்துவிடும். அடுத்தபடியாக ஒரு காற்று சுழற்சியானது சுமத்ரா தீவு அருகே நேற்று உருவாகியது அல்லவா, அந்த காற்று சுழற்சியானது தற்போது சற்று தீவிரமடைந்துள்ளது. இது மேலும் வரும் மணி நேரங்களில் மேலும் தீவிரமடைந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அதாவது நாளை நாளைய மறுதினம் ஏழாம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி மேலும் மேற்கு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கையை நோக்கி நகரக்கூடும் என்பதை சொல்கிறோம். இது அப்படி இலங்கை நோக்கி நகரும் பொழுது ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற வாய்ப்பு உள்ளது. அப்படி மாறினால் இது தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களை நோக்கி தான் நகரக்கூடும். இதன் காரணமாக தென் கடலோர மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழை இருக்கிறது. இதன் வாயிலாக அதாவது பெரிய அதிகனமழையோ அதிதீவிர கனமழையோ பெய்ய வாய்ப்பு சற்று கம்மிதான். இது தீவிரமாக நிகழ்வாக வந்தால் சற்று தீவிரமாக, அதாவது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கையை கடந்து தென் தமிழகமோ இல்லை டெல்டாவை நோக்கி நகர்ந்தால் அப்பொழுதுதான் ஒரு தீவிரமான ஒரு இருபது சென்டிமீட்டர் அதிகமான மழை எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு தீவிரம் தீவிரமாக வருகிறது என்று. ஆனால் தீவிரம் அடையவில்லை என்றாலும் இது நிலை கொள்ளும் இடத்தை பொறுத்து தான் மழையின் தாக்கமும் அதிகமாக இருக்கும். அதாவது வந்து இலங்கையை ஒட்டி நகர்ந்தால் டெல்டா மற்றும் வட மாவட்டங்களுக்கு ஒரு தீவிரமான மழை இருக்கும். ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டருக்கு மேல் மழை இருக்கும். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க, நம்ம கமெண்ட் பண்ணிருந்தாங்க, கள்ளக்குறிச்சியில் மழை இருக்குமா ப்ரோன்னு கேட்டிருந்தாங்க. கள்ளக்குறிச்சியில் மழை இருக்கும். இது எந்த இடத்துல வந்து நம்ம நிலை கொள்வதை பார்க்கலாம் வரும் வரும் நாட்களில். ஏன்டா இப்போ வந்து ட்ராக் வந்து மாற்றிட்டே இருப்பாங்க மாடல்ஸ், அதை யாரும் பார்க்க வேணாம். ஒரு இரண்டு நாள் அது உருவாகட்டும். காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவான பிறகு அது எந்த இடத்துல வந்து நிலை கொள்ளும் என்பதை பார்க்கலாம்.
அது வட இலங்கையை ஒட்டி வந்தால் கள்ளக்குறிச்சிக்கு கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல மழை இருக்கும் மறுபடியும். ஏன்டா அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை போன்ற உள் மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி போன்ற உள் மாவட்டங்கள் நிறைய இடங்கள் நல்ல மழை பெய்து இன்னும் மழை தண்ணீரே வடியாமல் இருக்குது. மேலும் மழை பெய்தால் அந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப மரம் போன்ற மரம் செடி கொடியெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இழந்துடும். பார்த்திங்கன்னா மரம் சாஞ்சிரும், இந்த மாதிரி ஆயிரும். அதனால் மழை வந்து தற்போது தென் மாவட்டத்துக்கு கூட பெய்யட்டும். தற்போது தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு மழை வந்தாலும் அடுத்து வரக்கூடிய நிகழ்வு ஒரு புயலாக வரும்போல் தெரிகிறது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அது டெல்டாவை நோக்கி வரக்கூடும். அப்படி டெல்டாவை நோக்கி வந்தால் மீண்டும் அந்த விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், அந்த அந்தந்த மாவட்டங்களுக்கு, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழை இருக்கிறது. மீண்டும் அப்பொழுது தற்போது இருக்கிற மழை நீர் வடியட்டும், பிறகு பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு இந்த சுற்றானது மழையானது எந்த மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று. அடுத்து இன்னொரு சுற்று மழை வருகிறது. அது அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு நல்ல மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. ஒரு தீவிரமான மழையாக இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதிக்குள் வந்து வந்துவிடும். அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமான ஒரு புயலாக வருகிறான் பார்க்கலாம். ஆனால் மழை இருக்கிறது அந்த மாவட்டங்கள், அதாவது தற்போது பெய்துள்ள மாவட்டங்களுக்கு மீண்டும் மழை இருக்கிறது. பெய்யாத மாவட்டங்களுக்கு, அதாவது தென் மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களுக்கு சரியான மழை இல்லை. போன சுற்றில் வரும் சுற்றில் மழை இருக்கும். இருந்தாலும் அது அடுத்து வரக்கூடிய சுற்று தீவிரமான சுற்றாக வருகிற போல் தெரிகிறது. இதன் காரணமாக அந்த மழையானது அப்பொழுது தான் தீவிரமாக இருக்கும். அடுத்து வரும் சுற்று அடுத்தடுத்து, அதாவது இப்போ பத்தாம் தேதி ஒரு சுற்று வருகிறது, இருபதாம் தேதிக்குள் ஒரு சுற்று, இருபத்தி அதாவது இன்னும் டிசம்பர் இரு முப்பத்தி ஒன்றுக்குள் ஒரு மூன்று தாழ்வு நிலைகள் இருக்கிறது. மாறி மாறி, அதாவது ஒன் பின் ஒன்றின் பின் ஒன்றாக வரும்போல் தெரிகிறது. அதில் வரும் இருபதாம் தேதி வரும் சுற்றானது ஒரு தீவிரமான மழையை கொடுக்கும் போல் தெரிகிறது. பார்ப்போம், அது கிட்ட நெருங்கட்டும், அது உருவாகி நெருங்கட்டும், அப்போது கணிப்போம் எந்த இடத்தில் வருகிறது என்று. தற்போது இப்போ பத்தாம் தேதி வர சுற்றானது கண்டிப்பான முறையில் இலங்கையை ஒட்டி தான் வரும். இலங்கை ஒட்டி வந்தாலே அதாவது வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஃபஸ்ட்டு முதலில் மழையை கொடுத்து இது இலங்கை கரை கடந்து தென் தமிழக நோக்கி நகரும் பொழுது தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும். தென் மாவட்டங்கள் சரியான மழை இல்லை என்றாலும் கவலைப்பட வேண்டாம். தென் மாவட்டங்களுக்கு அடுத்த சுற்று, அதுக்கடுத்த சுற்று, இரண்டு சுற்றுகளில் ஒரு சுற்றாவது நல்ல மழை கொடுத்துவிடும். எனவே இந்த ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே ஒரு நல்ல மழை கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து மேற்கு மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்டங்களுக்கு தற்போது போன சுற்று நல்ல மழை பெய்துள்ளது. இப்போ மழை பெய்யாத இடங்கள்னு பார்த்தீங்கன்னா மத்திய உள் மாவட்டங்கள், அதாவது திருச்சிக்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் அந்த அளவுக்கு மழை இல்லை தற்போது.
அந்த மாவட்டங்களுக்கு அடுத்த சுற்றில் மழை இல்லை என்றால், அதாவது சரியான மழை, அதாவது கனமழை, மிக கனமழை இல்லை என்றாலும் அதுக்கடுத்த சுற்று ஒன்று இருக்கிறது. அதில்தான் அதீத மழை பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும்போது தெரிகிறது. பார்ப்போம், அது நாட்கள் நெருங்கட்டும். தற்போது அதை முடிவு பண்ண வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா முடிவு பண்ணி இப்போயே சொல்லிட்டோம்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, போங்க ப்ரோ வேறு வேலை இருந்தால் பாருங்க ப்ரோ, எப்போ பார்த்தாலும் அப்படி தான் சொல்லுவீங்க, மழை வராது ப்ரோன்னு சொல்கிறாங்க ஒருத்தவங்க. இன்னொரு கமெண்ட் பார்த்தீங்கன்னா வரும் ஆனால் வராது, புயல் வரும்னு சொல்லுவீங்க ஆனால் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பான முறை அப்படிலாம் இல்லை, புயலானது இருக்கிறது. அட்லீஸ்ட் ஒரு தாழ்வு மண்டலமாகவோ அது ஆழ்ந்த மண்டலமாகவோ வர வாய்ப்பு மிகவும் அதிகமாகவே இருக்கிறது. அப்படி வந்தால் டெல்டாவை நோக்கி தான் வரும். அதாவது இலங்கையை நோ இலங்கை நோக்கி வந்து டெல்டாவை கரை கடக்கலாம், அல்லது இலங்கையை கரைந்து தென் தமிழ்நாட்டை கரை கடக்கலாம். வட மாவட்டங்களுக்கு செல்லவில்லை என்றாலும், அதாவது பார்க்கலாம், அந்த டயத்தில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு முன்னேறி மழை கொடுக்கும் என்று. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்கும். ஏன்னு கேட்டால் தென் மாவட்டங்களுக்கு வந்தாலே அனைத்து அதாவது அனைத்து காற்றுமே ஈரப்பதமான காற்றை வட மாவட்டங்களுக்கு ஈர்க்கும். தென் மாவட்டத்தில் இருந்தாலே வட மாவட்டங்களுக்கு ஈர்க்கும். அதனால் வட மாவட்டத்துக்கு மழை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை இருக்கும். அதாவது டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு போன சுற்று வட மாவட்டங்களுக்கு கொடுத்துள்ளது அல்லவா, அது போன்ற மழையை எதிர்பார்க்கலாம் மீண்டும். ஏன்னா உள்ளே கரை கடந்து செல்லும்போது உள் மாவட்டங்களுக்கு இதே மாதிரி, அதாவது இரு ஐம்பது சென்டிமீட்டர் எதிர்பார்க்குமானா ஒரு இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம். அதாவது இருபதாம் தேதிக்கு வர சுற்று பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டயத்தில் தற்போது வரக்கூடிய மழையை, அதாவது பத்தாம் தேதி வரக்கூடிய மழையை நம்ம எதிர் எதிர்பார்ப்போம். அதுக்கடுத்து உருவாகட்டும் இன்னொரு, அதாவது அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அது புயலாக வரப்போகுது, அதை அடுத்து அதுக்கடுத்து பார்க்கலாம் எவ்வாறு உருவாகி நம்மை நோக்கி வருகிறது என்று. தற்போது மாடல்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. அது மாறும், இது வந்து உறுதி அல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா போன ஃபெங்கல் புயலே நம்ம பார்த்துருப்போம், எங்கெங்கே மன்னார்குடியில் வர மாதிரி, இலங்கையை கடந்து டெல்டா கரை கடக்கிற மாதிரி, சென்னை வடக்கு நோக்கி போகிற மாதிரிலாம் மாறி மாறி காமிச்சிட்டு இருந்துச்சு. புயல் கரை கடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வரைக்குமே மாறி மாறி தான் ட்ராக் காமிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ தான் புயல், இந்த புயல் உருவாகிறதுக்கு இன்னும் பத்து நாள் இருக்கிறது, பதினஞ்சு நாள் இருக்கிறது. இப்போயே நம்ம முடிவு பண்ணோம்னா அது முடிவு பண்ணி சொல்லிட்டோம்னா அவங்க பயந்துருவாங்க. இன்னொரு ஒரு வாரம் நாலு நாள் இருக்கும்போது சொல்லலாம். ஒரு வாரம் இருக்கும்போது கணிச்சிடலாம் ஓரளவுக்கு இந்த ட்ராக் தான் எடுக்க போகுது. வட மாவட்டங்கள், அது வட மாவட்டங்களுக்கா இல்லை தென் மாவட்டங்களுக்கா ட்ராக் எடுக்க போகுதுன்னு தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து அதை பற்றி பேசலாம். தற்போதைக்கு இது வேண்டாம். வரக்கூடிய நாட்களில் பத்தாந்தேதி இப்போ ஒரு தாழ்வு நிலை வரப்போகுது, அதை பார்ப்போம். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாலை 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 வானிலை அறிக்கையில் ஒரு விரிவான தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.